சிவாய நம. சிவ உறவுகளே, அன்னை பராசக்தியின் அருளாசியோடு மகா சித்தனின் நல்வாழ்த்துக்கள். இன்று பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தினத்தில் எப்பொழுதுமே இந்த சித்தன் முடியெடுத்து விடுவான். இதுதான் தவக்கோலம். 18 வருட காலமாக பௌர்ணமிக்கு பௌர்ணமி முடி இல்லாமல் மொட்டையடித்து விடுவான். இது தவசிகளுடைய நிலைப்பாடு. ஒன்று ஜடாமுடி, இல்லை என்றால் மொட்டை. தலைக்கு மேல் முடியை பற்றிய கவலை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தவசிகள் ஒன்று ஜடாமுடியாக வைத்துக் கொள்வார்கள், இல்லை என்றால் மொட்டை அடித்து விடுவார்கள். அதாவது விரதம் ஒரு நாளைக்கு இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது என்று முன்னோர்கள் சொல்லியிருப்பார்கள். வீடு வாசல் பெருக்கி கோலம் போட்டு நாமும் பரிசுத்தமாக குளித்து அன்னாகாரம் இல்லாமல் இருந்து விரதத்துக்குள்ள பாத்திரத்தில் சமையல் செய்து சைவ சாப்பாடு செய்து 3 இலை போட்டு சாப்பாடு பரிமாறி நிவர்த்தியம் செய்து பசுமாட்டுக்கு ஒரு இலை கொண்டு போய் சாப்பாடு வைத்துவிட்டு பிறகு விரதம் இருப்பவர் அன்னம் சாப்பிட்டு விரதத்தை நிவர்த்தி செய்து கொள்வார். அன்றைய ஒரு தினம் மாத்திரம் இந்த விரதத்தின் நிலைப்பாடு. பிறகு மறாவது நாள் நீங்கள் எப்பொழுதும் சகசமாக எப்படி சாப்பிடுவீர்களோ எப்படி இருப்பீர்களோ அதுபோல் பயணிக்கலாம். அது விரதம். கொள்கை என்று ஒன்று இருக்கின்றது. இப்பொழுது கட்சி எல்லாம் இருக்கிறது. கட்சிகள், ஒரு குழு இருக்கின்றது, ஒரு கம்பெனி நிர்வாகங்கள் எல்லாம் இருக்கிறது. அவர்களுக்கு ஒவ்வொரு கட்டுப்பாட்டின் முறையில் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். இந்த கம்பெனி இந்த கொள்கையில் தான் பயணிக்க வேண்டும், இந்த கட்சி இந்த கொள்கையில் தான் பயணிக்க வேண்டும், இந்த குழு இந்த கொள்கையில் தான் பயணிக்க வேண்டும் என்று இருக்கும். அந்த சம்மதத்தோடு நாம் அந்த கட்சியாக இருக்கட்டும், குழுவாக இருக்கட்டும், ஒரு நிர்வாகமாக இருக்கட்டும், அதில் பயணிப்போம்.
எத்தனை காலம் பயணிக்கின்றோமோ அத்தனை காலம் அதனுடைய கொள்கையை கடைபிடித்து பயணிப்போம். அதில் பயணிப்பதற்கு மனமில்லை, ஏதோ ஒரு பிணக்கம் வந்துவிட்டது, அதனால் அதிலிருந்து விடுபடுகின்றோம் என்றால் பிறகு அந்த கொள்கையை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு நீங்கள் வேறு எங்கு செல்கின்றீர்களோ அதனுடைய கொள்கையை நீங்கள் கடைபிடித்து பயணிக்கலாம். இது கொள்கையின் கட்டுப்பாடு. விரதம் என்பது ஒரு நாள், பிறகு நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். கொள்கை என்பது அந்த கம்பெனியில் இருக்கும் வரை, அந்த கட்சியில் இருக்கும் வரை, பிறகு நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பயணிக்கலாம். தவம் என்பது அப்படி அல்ல. தவம் என்பது நீங்கள் எதை நோக்கி பிரயாணம் செய்கின்றீர்களோ, எதை கடைபிடிக்கின்றீர்களோ, அது உங்கள் வாழ்நாள் முழுவதும் இடைவிடாது எடுத்துச் செல்வது. இப்போ ஒரு தவசி என்பவர் இறைவன் யார், நம்மை படைத்தவர் யார், அவர் எங்கு இருக்கிறார் என்பதை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர், அவருடைய திருவடியை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர், அறவழியில் பயணிக்கக்கூடியவர். அவர் ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல், அந்த லகங்கம் போட்டது போல் குதிரைக்கு இப்படி சைடில் கட்டி விடுவாங்க. அடுத்து குதிரைக்கு ரெண்டு சைடும் தெரியக்கூடாது, நேர்பார்வை மட்டும் இருக்கணும். அப்பதான் போக வேண்டிய தூரம் இங்க எங்கேயும் பார்க்காம சரியா போய் சேரும். அதுபோல சித்தர் புருஷர்கள் அவர்களுக்கென்று ஒரு தவநிலையில் ஒரு கொள்கையை கடைபிடித்துக் கொள்வார்கள், ஒரு நிலைப்பாடை வைத்துக் கொள்வார்கள். கொள்கை அல்ல, ஒரு நிலைப்பாடை. இந்த முடி என்பது அவசியம் இல்லை, அதனால் நிறைய தொல்லைகள் வரும், துன்பங்கள் வரும். அதில் கவனம் செலுத்தினோம் என்றால் நாம் போற பாதை, போற பயணம் தடைபெறும் என்பதற்காகத்தான் முடியை பற்றி அக்கறை இல்லாமல் விடுவதன் காரணமாக அது ஜடாமுடியாகி விடுகிறது. பிறகு மொட்டை அடித்துக் கொண்டு விட்டோம் என்றால் முடியை பற்றி அக்கறைய வேண்டியதில்லை, எண்ணெய் தேய்க்க வேண்டியதில்லை, முடி கொட்டி போயிடுச்சு என்று கேட்க வேண்டியதில்லை, பிறகு முடி நரைத்து விட்டது என்று சொல்ல வேண்டியதில்லை. அதனால் தான் மொட்டை அடித்துக் கொள்கின்றோம். இந்த சித்தன் இன்று 18 வருட காலமாக ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இது போன்று மொட்டையடித்துக் கொண்டு தவசி கோலத்தில் பயணம் செய்கின்றோம்.